நண்பர்களே வணக்கம். நான் தான் உங்கள் Malaigalin Nanban. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கிறேன்னா பவானி கூடுதுறை. பாருங்கள் தண்ணி எவ்வளோ போகுதுன்னு. இருங்க ஒரு நிமிஷம், பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள். இதான் பவானி கூடுதுறை. கூடுதுறையில் பாரு ஃபுல்லாக படியெல்லாம் கிட்டத்தட்ட முழுக்கிருச்சு பாருங்கள். அதுதான் பவா பவானி குமரபாளையம் பழைய பாலம். அந்த பாலத்தை ஃபுல்லாக லாக் பண்ணிட்டாங்க. வண்டியெலாம் எதுவும் டூ வீலர்லாம் எதுவும் போகிறதுக்கு இல்லை, எல்லாம் லாக் பண்ணி சும்மா ஃப்ரீயாக இருக்குது. தண்ணி பாருங்கள் எவ்வளோ போகுது. கிட்டத்தட்ட காவேரியில் வந்து ஒரு லட்சம் கண்ணாடி வருது காவேரி ஆற்றுல. நேற்று நைட்டு ஒரு லட்சம் திறந்து விட்டாங்க. இது பார்த்திங்கன்னா பவானி ஆறு. இதில் பார்த்திங்கன்னா இருபது இருபத்தையாயிரம் கண்ணாடி வருது. ரெண்டும் வந்து சேர்ற இடம் தான் கூடுதுறை. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேர்ந்து பயங்கரமாக தண்ணி போகுது, கடல் மாதிரி போகுது பாருங்கள். பாருங்கள், இதான் பவானி ஆறு. இது பவானி ஆறு, இது காவேரி ஆறு. அதான் பவானி குமரபாளையம் பழைய பாலம். அதாவது கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி, நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. இதுதான் பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோயில். பவானி ஆற்றுலேயும் பாருங்கள் ஃபுல்லாக தண்ணி வருது. ஃபுல்லாக செந்தண்ணியே போகுது. பயங்கரமான சுழல், பயங்கரமாக இருக்குது. தண்ணி பார்க்குறது பயமாக இருக்குதுங்க. இந்த பக்கம் பாருங்கள் தண்ணி என்ன ஸ்பீடு போகுதுன்னு. பாலமே அதிருதுங்க, பயமாக இருக்குது. தண்ணி பாருங்கள் என்ன ஸ்பீடு போகுது பாருங்க. அதுதான் புது பாலம், பவானி பைபாஸ் புது பாலம், ஃபோர் ட்ராக் பாலம். தண்ணி பாருங்கள் என்ன ஸ்பீடு போகுது, என்ன சுழல். அதெல்லாம் பாருங்கள், தண்ணி சும்மா அடிச்சு நொறுக்கிட்டு போகுது. நிற்கவே முடியலைங்க பாலத்தில். லாரி போனால் அதிருது, பயமாக இருக்குது. ஓகே நண்பர்களே, நீங்களும் எங்கேயாவது ஆற்றுல தண்ணி பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் எவ்வளோ தண்ணி போகணும். எங்கள் ஊரில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பாருங்கள். பயங்கரமாக போகுது, சும்மா வெள்ளமாக போகுது, செந்தண்ணியாக பயங்கரமாக இருக்குது. பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. இந்த குளம் பாருங்கள், இதெல்லாம் பயமாக இருக்குது. ஆம்புலன்ஸ் போகுது, போவோம், காப்பாற்றிட்டோம். சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கே சும்மா கடல் மாதிரி தெரியுது பாருங்கள். அது காவேரி, இது பவானி. ஓகே நண்பர்களே, மறக்காமல் உங்கள் Malaigalin Nanban சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.